வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பேஷ் இன் பெர்லினோட ஃபுல் ஹைலைட்ஸ் அண்ட் ரிசல்ட்ஸ் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். பேஷ் இன் பெர்லினோட கிக் ஆஃப் என்ன மேட்ச் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, Kevin Owens versus Cody Rhodes. இவங்க ரெண்டு பேருக்கும் WWE undisputed universal championship match நடக்குது. இந்த மேட்ச் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போலன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸுன்ற மாதிரி தான் இந்த ஸ்டோரியை கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அதே போல் இவங்களோட செக்மெண்ட்டில் வந்து சில மூவ்ஸ் வந்து நல்ல மூவ்ஸாக இருந்தாலும், ஆனால் வந்து இந்த மேட்ச்சில் வந்து கிளியராக ரிசல்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. நம்ம என்ன ப்ரிடிக்ட் பண்ணோமோ அதுதான் இங்கே நடந்துச்சு. ஏன்னா இந்த மேட்ச்சில் வந்து Cody Rhodes தான் வின் பண்ணி சாம்பியனாக ரீட்டைன் பண்ண போறாருன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் இந்த மேட்ச்சில் வந்து கெவின் ஓவன்ஸை தோக்கடிச்சு Cody Rhodes தன்னோட சாம்பியனை ரீட்டைன் பண்ணிட்டாரு. Cody Rhodes ரீட்டைன் பண்ணதுக்கப்புறம் கெவின் ஓவன்ஸ் Cody Rhodes கையை தூக்கி செலிப்ரேஷன் பண்ணுவார் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து விடைபெறுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவதாக என்ன நடந்துச்சுன்னா women's tag team championship match. இந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் என்ன நடக்கும் நம்ம எதிர்பார்த்தோம்னா, ஜேடும் அதுக்கப்புறம் பெனிகா பிளேயரும் அடிச்சுப்பாங்கன்னு பார்த்தோம் இந்த மேட்ச்சில் தோத்ததுக்கப்புறம். ஆனால் வந்து இந்த மேட்ச்சில் வந்து ஜேட் அண்ட் பெனிகா பிளேயரை ஜெயிக்க வச்சு இன்னும் இவங்க ஃபியூட கொஞ்ச நாள் தள்ளி வைக்கிற மாதிரி WWE இப்போ பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்சில் நியூ டேக் டீம் சாம்பியன் ஆகிட்டாங்க ஜேட் அண்ட் பெனிகா பிளேயர். அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ராப் மேட்ச் வந்து ட்ரூ மெக்கின்டயர் வர்சஸ் cm punk. இந்த மேட்சுக்கான ரூல்ஸ் வந்து WWE அந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நாலு கையில் ரெண்டு பேருக்கு கையிலையும் ஸ்ட்ராப் கட்டியிருப்பாங்க. அந்த ஸ்ட்ராப்பை வச்சு இவங்க வந்து பின் ஃபாலோ டேப் அவுட்டாக பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நாலு கார்னரும் யார் ஃபர்ஸ்ட் டச் பண்ணுறாங்களோ அவங்க தான் வின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மேட்ச் ஸ்டார்டிங்க்கு முன்னாடியே ரெண்டு பேருமே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மேட்ச்சில் வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ண தான் நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் வந்து எப்படி நம்ம cm punk ஜெயிச்சு அந்த ட்ரூ மெக்கின்டயர் கையில் உள்ள பிரேஸ்லெட் எடுப்பாருன்னு சொல்லியிருந்தோமோ அதே போல் எடுத்தார். cm punk இந்த மேட்ச்சில் வந்து நாலு கார்னரையும் தட்டி விட்டு டச் பண்ணிட்டு இந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ணிட்டாரு. இந்த மேட்ச் வந்து வேற லெவலில் இருந்துச்சு. ஆனால் வந்து ரிசல்ட் வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னொரு மேட்ச் இருக்கு, கிட்டத்தட்ட மூணாவது மேட்ச் ஃபைனல் மேட்ச் இவங்க ஸ்டோரி லைன்ல. அதுக்காக தான் இந்த மேட்சை வந்து cm punk ஜெயிச்சிருக்காரு. இருந்தாலும் ட்ரூ மெக்கின்டயரும் இந்த மேட்சுக்கு நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. இவங்களோட ஸ்டோரி இன்னும் கண்டினியூ ஆக போகுது. அதுக்காக தான் இந்த இடத்துல cm punk ஜெயிச்சிருக்காரு. மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனாங்க. இந்த மேட்ச்ல cm punk வின்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த இதை வந்து அந்த பிரேஸ்லெட்டை எடுத்து காமிச்சிட்டாரு. இந்த ஸ்டோரியிலேயே இந்த பிரேஸ்லெட் தான் ஹைலைட்டாக பார்க்கப்படுச்சு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, மூணாவது பிக்கெஸ்ட் மேட்ச் பார்த்துருக்கோம். நாலாவதாக ஒரு மேட்ச் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, டெரரோ ட்வின்ஸ் வர்சஸ் judgement day. இந்த மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் டெரரோ ட்வின்ஸ் வராங்க. ஜட்ஜ்மெண்ட் டேவுக்கும் டெரரோ ட்வின்ஸ், அதாவது மிக்ஸ்டு டாக் டீம் மேட்சஸ். அதாவது டெரரோ ட்வின்ஸை சேர்ந்த Rhea Ripley and Damian Priest versus judgement day சேர்ந்த Dominik Mysterio and லீவ் மோர்கன் இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்ல வந்து ரெண்டு பேருமே பர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுத்தாங்க. ஆனால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் judgement day உள்ள வருவாங்க நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல judgement day உள்ள வந்தாங்க. ஆனால் இந்த மேட்ச்ல வந்து ஜெர்மனியா ஃபேன்ஸ் வந்து சப்போர்ட் வேற லெவல்ல கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மேட்ச்ல வந்து டெரோரோ ட்வின்ஸ் வந்து, அதாவது டாமினிக் மிஸ்டரியவையோ லீவ் மோர்கனையும் ரெண்டு பேரும், அதாவது ரீகா ரிப்ளே வந்து டேமியன் வெஸ்ட் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே ஃபினிஷர் போட்டாங்க. தலைக்கு மேலே தூக்கிக்கிட்டு அப்படியே ஒரு பவர் பாம் மாதிரி போட்டாங்க. இந்த மேட்ச்ல வேற லெவலில் இருந்துச்சு. இந்த மேட்ச்ல வந்து, அதாவது இந்த மேட்ச்ல வந்து கர்லிட்டோ, அதுக்கப்புறம் ஜேடி, அதுக்கப்புறம் ஃபின்பாலர் எல்லாருமே வந்தாலும் இந்த மேட்ச்ல வந்து டெரோரோ ட்வின்ஸ் வந்து ஆதிக்கத்தை தடுக்க முடியல. இந்த மேட்ச்ல டெரோரோ ட்வின்ஸ் வின் பண்ணி வேற லெவல் மாஸ் காமிச்சிட்டாங்க. இந்த மேட்ச் வந்து ஒரு நல்ல மேட்சாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம மெயின் ஈவெண்ட்டுக்கு வரோம். மெயின் ஈவெண்ட் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணதான் நடந்துச்சு. அது என்னன்னு பார்த்துருந்தாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மெயின் ஈவெண்ட்ல randy Orton vs Gunther இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பயங்கரமான மேட்ச். இந்த மேட்ச்ல வந்து randy Orton வின் பண்ணா 15 டைம் சாம்பியன் ஆயிடுவாரான்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம என்ன சொன்னோம்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல Gunther தன்னோட வேர்ல்டு டைட்டில ஃபர்ஸ்ட் டைமா டிஃபெண்ட் பண்றாரு. அதனால ஃபர்ஸ்ட் டைமா டிஃபெண்ட் பண்ணும்போது இந்த மேட்ச்ல வந்து என்ன நடக்குன்றதை நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் ரெண்டு பேரும் இந்த மேட்சை வந்து நல்லாவே கொண்டு போனாங்க நம்மளுக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் இந்த மேட்ச்ல வந்து ஆடியன்ஸ் யாருக்கு சப்போர்ட் பண்றாங்கன்றதுக்காக ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தங்களோட ஸ்டைலை காமிச்சிக்கிட்டாங்க, ஸ்டைல் மூவ்ஸை காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் randy Orton எடுத்தோடனே Gunther கையை அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து இதுலேயே Gunther கொஞ்சம் இன்ஜுரி, கையை இன்ஜுரி ஆனதுனால அவரால் பவர் மூவ்ஸ்லாம் போட முடியாம போணுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேரும் மாறி மாறி பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்தில் கந்தரால பவர் பம்ப் போட ரேண்டி ஆர்டனை தூக்கும் போது அவர் கையை ஏற்கனவே randy Orton ஸ்டார்டிங்ல அடிச்சதுனால கந்தரால வலி தாங்க முடியாம துடிச்சாரு. இந்த மூமெண்ட்லாம் பார்க்கறது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து randy Orton ஸ்டீல் ஸ்டெப்ல இருந்து ஸ்டீல் ஸ்டெப்பை கமெண்ட்ரி டேபிள் கிட்ட போட்டு அதுல இருந்து கந்தரை தூக்கி போட்டு கமெண்ட்ரி டேபிளை உடச்சி விடுவாரு. இந்த மேட்ச் இந்த மூமெண்ட்லாம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து Gunther வந்து தன்னோட சப்மிஷன் மூவை போட்டு லாக் பண்ணிடுவாரு. அதையும் கட் பண்ணி randy Orton ஆர்கேஓ போடலாம் முயற்சி பண்ணுவார். அதுக்கப்புறம் இந்த மேட்ச்ல வந்து Gunther தன்னோட சப்மிஷன் மூவை போட்டு பயங்கரமா போட்டோன்னே அன்கான்சியஸ் ஆகி இந்த மேட்ச்ல வந்து randy Orton தோத்துருவாரு. நம்ம என்ன ப்ரிடிக்ட் பண்ணோமோ அதுதான் நடந்துச்சு. randy Orton தோக்க போறாருன்னு சொல்லியிருந்தோம், அதுதான் இங்க நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து Gunther செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்குள்ள randy Orton நிப்பாரு. அதுக்கப்புறம் randy Orton கை கொடுத்து கந்தரை வந்து வின்னிங்கை என்கரேஜ் பண்ணிட்டு போவாரு. இந்த மட்டும் வேற லெவலில் இருந்துச்சு. இதுதான் bash in Berlin ல நடந்துச்சு. இந்த bash in Berlin நல்லாவே இருந்துச்சு. நம்ம ப்ரிடிக்ட் பண்ணதான் அதிகமாக நடந்துச்சு. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான ப்ரிடிக்ஷன்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் வச்சுக்கோங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. wrestling பார்க்குற ஃபேன்ஸுக்கு உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுடுவாங்க. Thanks for வாட்சிங்.